நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறவங்க. அது எங்க பக்கத்து வீட்டில் இவர் ரொம்ப நேர்மையானவராகவும் உத்தமராகவும் இருக்கிறாருங்க. இவர் துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்து ஒரு துணை ஜனாதிபதி வர்றது நம்ம பெ- நம்ம திருப்பூருக்கும் பெருமை, நம்ம தமிழ்நாட்டுக்குமே ஒரு பெருமைங்க. நாங்க ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறோம் அவரை. எங்களுக்கு அவரு இரு அப்படி வர்றது எங்க எல்லாத்துக்குமே ஒரு பெருமைங்க. எங்க பக்கத்துல இருந்து பார்த்து அவரை வளர்த்த நாங்க எல்லாருமே அவர் வ- வர்றது ரொம்ப வரவேற்று பெருமையா நினைக்கிறோங்க. ஜார் ஜார்க்கண்ட் கவர்னராக இருந்து மறுபடியும் பதவி உயர்வு பெற்று மகாராஷ்டிரா கவர்னராக இருந்து இப்போ துணை ஜனாதிபதி ஆகிறது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்க. மேலும் மேலும் இவர் வளர்ந்து நாட்டுக்கு நல்லது செய்ய விரும்புகிறோம்.